இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவில் ஒவ்வொரு பிள்ளைகளும் வளர்ந்து கொள்ள வேண்டும். இல்லதமுன அசுத்தத்துக்கு தப்பேலாம். முந்தி குடிச்சோம், இப்ப குடிக்காம இருக்கிறோம். முந்தி சினிமா படம் பார்த்தோம், இப்ப பார்க்காம இருக்கிறோம். முந்தி தூஷணம் கொட்டினோம், இப்ப கொட்டாம இருக்கிறோம். முந்தி தேவனுக்கு பிரியமில்லாத செய்தோம், இப்ப செய்யாம இருக்கிறோம். அது மட்டுமில்லை, அது மட்டுமில்லை, நீங்கள் அவரை அறிகிற அறிவிலே வளர்ந்து தேவ சாயலாக மாற வேண்டும். தேவனை அறிகிறது என்பது நீங்கள் தேவனோடு கூட இரண்டரை கலந்து கவனியுங்கள், நல்லா கவனிச்சுக் கொள்ளுங்கள். இரண்டரை கலந்து உங்கள் ஆவியிலே அவரை அனுபவித்து அவரை ருசித்து அவருக்காக நீங்கள் சந்தோஷமாய் உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை ஓடுவது. அதற்கு நீங்கள் அவரை அறிந்திருக்க வேண்டும். யாரை நம்புவீர்கள்? சாதாரணமாக உலகத்தில் யாரை ஒரு மனிதன் நம்புகிறார்? தான் அறிந்தவர்களை, அவருடைய அட்ரஸை, அவருடைய போன் நம்பரை, அவருடைய குடும்ப பின்னணியை, அவருடைய தொழிலை, அவர் யார் என்ற ஒரு அளவுக்கு நம்பிக்கை வருகிற பொழுதுதான் நம்பி காரியங்களை செய்கிறார்கள். கவனிங்கள். ஆனால் இன்றைக்கு உன்னை ரட்சித்து உலகத்தின் அசுத்தத்திலிருந்து மீட்டு உனக்காக தன்னையே ஒப்புக் கொடுத்தவர் மீது உன்னுடைய நம்பிக்கை எவ்வளவு? ஆண்டவர் இதை செய்வார், ஆண்டவருக்கு இது பிரியமில்லை, இதை செய்யக்கூடாது. எவ்விதமான முடிவை நீங்கள் வேதாகமத்தின்படி சடுதியாய் சீக்கிரமாய் எடுக்கிறீர்கள்? அதெல்லாம் போக போக சரி வரும். ஒன்று வாழ்க்கையில போக போக சரி வராது. கவனிங்க, போக போக பெருத்து கொண்டு போய் அது முடிவுல மோசமா போயிடும். பிள்ளைகளை திருத்துகிற விஷயத்திலும் அப்படித்தான். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தீர்மானங்கள் மத்தியிலும் அப்படித்தான். உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் அப்படித்தான். சின்ன கோணம் விலகினால் கவனிங்கள், தசம் ஒரு பாக விலகினால் அந்த கோடு அப்படியே விரிசலா போயிடும். பெரிய பெரிய பில்டிங்களை பெரிய என்ஜினியர் வச்சு கட்டைக்குள்ள அவங்க ஏன் அதுக்கு பொறுப்பா விடுறதுண்டா, ஒரு சின்ன அத்திவாரத்துல போற ஒரு சின்ன தவறு முழு கட்டிடத்தையுமே பாதிக்கும். அதை இடிச்சு செய்யறதா அதை நினைச்சு பார்க்க இயலாது. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அவரை அறிகிறதுக்கு எவ்வளவு முந்திக் கொள்ளுகிறீர்கள்? அசுத்தத்துக்கு முற்றிலும் தப்பி நீங்க காக்கப்பட வேண்டுமானால் கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள். எத்தனை பேர் தைரியமா என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீங்க உங்களுடைய மனச்சாட்சியை ஆழத்திலிருந்து சொல்லுவீர்கள், நான் உலகத்தின் அசுத்தத்துக்கு தப்பப்பட்ட, அதிலிருந்து வெளியேறின, அதிலிருந்து விடுதலையான ஒரு மகன் என்று, ஒரு மகள் என்று. ஆனால் அதே நேரத்தில் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக் கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாக இருக்கும். பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற உங்களை பார்த்து ஆவியானவர் இந்த காலையிலே கேட்கிறார், நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து இன்றைக்கு உன்னுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? பதில் சொல்லுங்கள் ஆவியானவருக்கு. இயேசுவை சந்தித்தே அல்லது பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டு ஒரு புதிய பிறப்பாக ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது, பிரவேசிக்க மாட்டான் என்ற வார்த்தைக்கு பயந்து நடுங்கி அவருடைய நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை எடுத்த நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எப்படி இருக்கிறீர்கள்? எல்லா அசுத்தத்திலிருந்து விடுதலையாகி இருக்கிறீர்களோ? அதை இயேசுவின் ரத்தம் மட்டுமே செய்ய வல்லமை உண்டு. எல்லா விதமான அசுத்தத்திற்கும் ஒருவனை விடுதலையாக்குகிறது. ஆனால் மறுபடியும் அவைகள் அவனை ஆட்கொண்டு அவைகளால் அவன் ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் அதிக கேடாயிருக்கும். இன்றைக்கு உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? இதை பேதுரு எழுதுகிறார். அவரை குறித்து சில வார்த்தைகளை சொல்லுவேன் என்று சொன்னேன், கவனிங்கள். ஆண்டவர் அவனை தொழில் செய்து கொண்டு நின்ற பொழுது, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொன்ன பொழுது, உலகத்திலே சம்பாதித்துக் கொண்டிருந்தவன், உலகத்திலே நல்ல ஒரு தொழிலிலே இருந்தவன், ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவருடைய சத்தத்தை கேட்டு பின் சென்றவன். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு பின் சென்ற பேதுரு, கவனிங்கள், எங்களுடைய ரட்சகரை பிடித்து அறைந்து விட்டார்கள், அவர் மரித்து விட்டார், இனி எங்களுடைய கதை முடிந்து விட்டதுன்னு சொல்லி அவன் சொன்னான், நான் மீன் பிடிக்க போகிறேன். அவனோடு சேர்ந்த மற்ற நண்பர்களும் சொன்னார்கள், பேதுருவே, நீர் போனால் நாங்கள் என்ன செய்வோம், நாங்களும் வருகிறோம் உம்மோட மீன் பிடிக்க என்று மற்றவர்களை கூட்டிக் கொண்டு மறுபடியும் உலக வாழ்க்கைக்கு போன பேதுருவை ஆண்டவர் சந்திக்கிறார். அவன் சொல்லுகிறான், அந்த நிலைமை வேண்டாம் பிள்ளைகளே, மறுபடியும் உலகத்திலே சிக்குண்டு அங்கே போய் அந்த அசுத்தம் வேண்டாம், மறுபடியும் அவர்களை தேடி ஆண்டவரே போய் கடற்கரையில் நெருப்பு மூட்டி அவளுக்கு மீனை சுட்டு வைத்து ஆகாரத்தை உண்டு பண்ணி என் பிள்ளைகளே என்று சொல்லி அவளுக்கு ஆகாரம் கொடுத்த பொழுதுதான் அவருடைய கண்கள் திறந்தது. இரட்சகர் இன்றைக்கும் எங்களை நேசிக்கிறார் என்று. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட ஜெபம் இல்லாமல், வேத வாசிப்பு இல்லாமல், வாழ்க்கையில அசுத்தமான பாவங்களோடு மறைமுகமான அசுத்தங்களோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த காலையில் ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். உன்னுடைய நிலைமை மறுபடியும் சீர்படுத்தி கட்டுவார். வெளியே வெள்ளை போலதான் இருக்கு, வெள்ளையும் சுள்ளையுமா இருக்கு, வெளியே நல்லதா தான் இருக்கு, ஆனா உள்ள புழு பிடிச்சு. அன்றைக்கு ஒரு பதிவை பார்த்து ஒருவர் ஒரு காரியத்தை பதிவிட்டு இருக்கிறார். எப்படி என்று சொன்னா, ஒரு பொடியை மண்ணுக்குள்ள வைக்கிறதா போலவும் அதுக்கு பக்கத்துல அந்த மண்ணை அந்த பொடியை எல்லா புழுக்களும் சாப்பிட்டு அது அப்படியே எடுத்து போட்டிருக்கிறாங்க.
சொல்றதுக்கே அரியண்டமா இருக்கு. இந்த மண்ணான சரீரத்துல மகிமையின் தேவ ஆவியானவர் இருப்பதன் ஒரே காரணம், நீங்கள் அழியாத வீடாகிய மோட்சத்தை சுதந்திரிக்க வேண்டும். அசுத்தம் உங்களோட ஒட்டி ஒட்டி 2025 இரண்டாவது மாதம் முதல் ஆராதனையில தேவன் பேசுகிறார். எந்த விதமான அசுத்தம்? ஒரு சின்ன பொய், சின்ன பொய் அது பெருசா தெரியல. ஒரு சின்ன களவு அது பெருசா தெரியல. ஒரு சின்ன கீழ்ப்படியாம அது பெருசா தெரியல. சின்ன முரட்டாட்டம் அது பெருசா தெரியல. சின்ன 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 சின்ன, ஆனால் அது அப்படியே ஒட்டி ஒட்டி வந்து கடைசியா அப்படி முழு ரத்தத்தை முழுக்க குடிச்சு ஒன்றும் இல்லாத பொழுதுதான் அது விடும். ஏனென்றால் தன்னுடைய வேலை முடிக்கிற பொழுது சத்துருவானவன் அசுத்தத்துக்கு நேராக நடத்துகிறான். கவனிங்கள் பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனையோ வாலிபர்கள் போதைக்கு அடிமையாகி ஆண்களும் பெண்களும் சரீரம் மோக இச்சைக்குட்பட்டு தங்களை அசுத்தத்துக்கே கையளித்திருக்கிறார்கள். இந்த இலங்கை தேசத்தில் உலகம் முழுவதிலும் பால் என்ன பால் என்று தெரியாம பிள்ளை வளருது. ஆண் பாலா பெண் பாலா? பெற்றோரும் அப்படித்தான் வளர்க்கிறாங்க. ஒரு விதமான வளர்ப்பு. பிள்ளைகளை பார்த்தாலே அதுக்கு தான் என்னன்னு அதுக்கு தெரியாத மாதிரி உலகம் இன்றைக்கு வளர்க்குது. ஆண் என்று சொன்னா ஆணா இருக்கு, பெண் என்று சொன்னா பெண்ணா இருக்கு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அமெரிக்காவில் இப்பொழுது ஜனாதிபதியாக வந்திருக்கிற ரொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விட்ட அறிக்கையை உலகம் முழுவதிலும் பார்த்தார்கள். என்ன அவர் சொன்னார்? இந்த தேசம் ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் மாத்திரமே திருமணம் செய்ய அனுமதி. ஆண் ஆணையோ பெண் பெண்ணையோ திருமணம் செய்ய அனுமதி இல்லை என்பதாகும். ஓர் இன திருமணம். இன்னைக்கு வெளிநாடுல எவ்வளவு பேர் அவ்வளவு உல்லாசமா வாழ்றாங்க தெரியுமா? உழைக்கிறாங்க, அப்படியே வாழ்றாங்க. அருவருக்கத்தக்க பாவம்.